நீ பலங்கொண்டு திடமனதாய் இரு, நீ பலங்கொண்டு திடமனதாய் இரு என்று வேதவசனம் கூறுகிறது. நீ பலங்கொண்டு திடமனதாய் இரு. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அன்றாடம் பல பிரச்சனைகள் உண்டு. ஏன்னா நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம், அதனால் பிரச்சனைகள் உண்டு. இந்த உலகமோ பிசாசின் பிடியில் உள்ளது. பிசாசின் பிடியில் உள்ள இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக பிசாசு நம்முடைய வாழ்க்கையில் பல தொந்தரவுகளை அவன் செய்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், வறுமையால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், வேலையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பணப்பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதனால் பலர் மனமுடைந்து போயுள்ளார்கள். கிறிஸ்தவ மதத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உண்டு. இயேசு கிறிஸ்துவின் மீது கூட நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டு. நான் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறேன், தினந்தோறும் ஆலயத்துக்கு செல்கிறேன், ஜெபிக்கிறேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் வேதவசனம் கூறுகிறது, நீ பலங்கொண்டு திட மனதாய் இரு அப்படிங்குது. உங்களுடைய மனசை திடப்படுத்தி கொள்ளுங்க. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் இந்த உலகமோ பிசாசின் பிடியில் உள்ளது. ஆண்டவர் மேலே உங்கள் விசுவாசத்தை வைங்க. அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்படவில்லை என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய தேவன் கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன். நம்முடைய தேவன் தாழ்த்துகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன். நம்முடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்திலே கொண்டு போய் நிறுத்துகிற தேவன் என்பதை நம்புங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அது இயேசு கிறிஸ்துவின் மீது மட்டும் நம்பிக்கை வையுங்கள். அந்த தீர்வுகள் தாமதமாகலாம், ஆனால் அந்த தீர்வு உங்களுடைய வெற்றிக்கான தீர்வாகத்தான் இருக்கும், உங்களுடைய நன்மைக்கான ஒரு தீர்வாகத்தான் இருக்கும். ஆக கவலைப்படாதீர்கள், எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். எதை உண்போம் எதை குடிப்போம் என்ற கவலை வேண்டாம். முதலில் கடவுளையும் கடவுளது அரசையும் அவருக்கு ஏற்புடையதையும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று வேதம் கூறுகிறது. ஆக முதலில் கடவுளையும் கடவுளது அரசையும் அவருக்கு ஏற்புடையதையும் தேடுங்கள், அப்பொழுது அனைத்து நன்மைகளையும் பெறுவீர்கள். பலங்கொண்டு திடமனதாய் இருங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். அவருடைய ஆசீர்வாத மழையில் நினையுங்கள். ஆமென்.